நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். முத்திரைத்தாள் மோசடி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மீது நடவடிக்கை எடுக்க ஓபிஎஸ் அணி நீலகிரி மாவட்ட செயலாளர் பாரதியார் வலியுறுத்தல். கோத்தகிரியை சேர்ந்த சாந்திராமு குன்னூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நிலையில் தற்பொழுது அதிமுகவில் நீலகிரி மாவட்ட அம்மா பேரவை மாவட்ட செயலாளராக பதவி வகித்து வருகிறார். இவரும் இவருடைய குடும்பத்தை சார்ந்த ராஜன், ராஜ்குமார், ராஜு, லிங்கியம்மாள், விபு, திலீப், ரஞ்சித் ஆகியோருடன் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள முத்திரைத்தாள்களை உதகையை சார்ந்த கோசி என்ற முத்திரைத்தாள் விற்பனையாளரிடம் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி பனிரெண்டு, இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி பனிரெண்டு தேதியிட்டு வாங்கியுள்ளனர். அதில் ஒரு முத்திரைத்தாளை இரண்டாயிரத்தி ஆறில் வாங்கியது போல திருத்தியதுடன் மற்றொரு முத்திரைத்தாளை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வாங்கியது போல தேதி திருத்தம் செய்து சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்துள்ளதாக கோத்தகிரி அருகே உள்ள கொணவக்கரை சார்ந்த திலக் மற்றும் கண்ணன் ஆகியோர் கடந்த பிப்ரவரி மாதம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்தனர். அந்த மனுவினை பெற்றுக்கொண்ட மாவட்ட கண்காணிப்பாளர் நிஷா கோத்தகிரி காவல்துறையினரை விசாரிக்குமாறு உத்தரவிட்டார். காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வாங்கிய முத்திரைத்தாள்களில் தேதி மற்றும் வருடங்களை மாற்றி பத்திரப்பதிவு செய்தது தெரியவந்தது. அது குறித்து மாவட்ட பத்திரப்பதிவு அலுவலகத்திலும் விசாரணை நடத்தப்பட்டு உறுதி செய்யப்பட்டதை அடுத்து கடந்த பதிமூன்றாம் தேதி அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாந்திராமு மற்றும் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த ஏழு பேர் மீது போலி முத்திரைத்தாள் மோசடி வழக்கில் முதற்கட்டமாக நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் உதகையில் செய்தியாளர்களை சந்தித்த ஓபிஎஸ் அணியை சார்ந்த நீலகிரி மாவட்ட செயலாளர் பாரதியார் குன்னூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாந்திராமு மீது திலக் என்பவர் கொடுத்த புகாரின் விசாரணை நடத்தி காலதாமதமாக வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் காவல்துறையினர் இந்த வழக்கில் மெத்தனமாக செயல்பட்டதால் அவர் தற்பொழுது தலைமறைவாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வாங்கிய முத்திரைத்தாளில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வாங்கியது போல தேதியை திருத்தி பத்திரப்பதிவு செய்து மோசடி செய்துள்ளதாகவும் அதன் மூலம் எஸ்டேட்டை அபகரித்திருப்பதாகவும் கூறிய அவர் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சாந்திராமு கூவத்தூரில் பெற்ற பெருந்தொகையை வைத்து இதுபோன்று மோசடி செய்து சொத்துக்களை வாங்கியிருப்பதாக தெரிவித்தார். எனவே சாந்திராமு செய்துள்ள முறைகேடுகளை நீலகிரி மாவட்ட காவல்துறையினர் தீவிரமாக விசாரிக்க வேண்டும் என்றும் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்ட அவர் பத்திரப்பதிவு மோசடிக்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
காவல்துறையை உடந்தையாக இருந்திருக்கிறது. இல்லை என்றால் அவர் தலைமறைவு ஆகியிருக்க முடியாது. இது வந்து பிஎன்எஸ் செக்ஷன்ல நான் பெயிலபிள் செக்ஷன்ல எஃப்ஐஆர் பண்ணியிருக்காங்க. இதை பண்றதுக்காக தான் இத்தனை நாள் அவங்க வெயிட் பண்ணி ஏதாவது பேசி தீர்த்துங்கன்னு சொல்லி எவ்வளோ கடுமையான பஞ்சாயத்துலாம் நடந்திருக்கு. அவர் திலக் என்பவர் ஆணித்தரமாக இதை எஃப்ஐஆர் செய்ய வேண்டும் என்று இருந்ததற்கு அவர் சாந்திராம் அவர்கள் ஒரு போலியான நபர் என்பதை முதன்முறையாக வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தவருக்கு எங்கள் கழகத்தின் சார்பாக அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவர் பெஸ்ட்டு ஸ்கூல் ஒன்று, நர்சரி ஸ்கூல் ஒன்று பார்ட்னராக உள்ளே போனார். அதில் இருந்த அத்தனை பங்குதாரர்களையும் அனுப்பிவிட்டு இவர் முழுமையாக கூவத்தூரில் கிடைத்த பணத்தை கொண்டு அவர் முழுமையாக எல்லாரையும் விலை கொடுத்து வாங்கி அந்த ஸ்கூலை நடத்திட்டு இருக்கார். அந்த ஆவணங்களையும் சரிபார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். ஏற்கனவே நமக்கு நிறைய அந்த உச்சிகவுடனுடைய அந்த சாந்தி ஃபேக்டரியில அவர் நிறைய முறைகேடு செய்திருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுத்து இது போன்றவர்கள் மக்கள் பணியை எவ்வாறு சிறப்பாக செய்திருப்பார்கள். நீங்க சாந்திராமன் கேட்டாக்கா கொரோனால காய்கறி கொடுத்தவர் ரொம்ப சிறப்பானவர்னு எல்லாரும் சொல்லுவாங்க. உதவிக்கரம் நீட்டுவதில் தவறு இல்லை. நம்ம எங்கேயாவது கொள்ளையடிச்சிட்டு எங்கேயாவது திருடிட்டு வந்து கொடுப்பது வந்து மிகப்பெரிய குற்றமாகும். அவரு ஒரு தடவை திருடிட்டு நிறைய சொத்து சேர்த்துடலாம். அப்ப எல்லாருமே திருடுறதுக்கு இந்த காவல்துறை உடந்தையாக இருக்கிறதா? இவர் போன்றவர்கள் உடனடியாக கைது செய்ததன் மூலம் மற்ற தவறு செய்தவர்கள் உடனடியாக திருந்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் என்பது எங்களுடைய கருத்து.
சார், அவரோட மெயினா நீங்க குற்றச்சாட்டு என்ன வைக்கிறீங்க சார்?
சார், அவர் போலியான
ஒரு நிமிஷம்.
பத்திரங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா பத்திரம் வாங்குறாங்க. ஐம்பது ரூபா பத்திரம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வாங்கி முப்பத்தொன்னு முப்பத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு என முன் தேதியிட்டு திருத்தம் செய்து அதே முத்திரைத்தாளில் போலியான ஆவணங்களை தயாரித்துள்ளது.